பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. எல்லாரும் சேர்ந்து கூடவே பாடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாட்டு பாடினதெல்லாம் போதுங்க. அடுத்தது அம்மா கதை சொல்ல போறாங்க, அதை கேட்போம். என்ன கதைன்னு கேக்குறீங்களா? ஆறு படை வீடை பத்தியும் அந்த ஆறு படை வீட்டுல குடியிருக்கக்கூடிய நம்ம முருகரை பத்தியும் தாங்க கேட்டுடலாமா? வாங்க.
தஞ்சம் என நின் சந்நிதி அடைந்தேன், அஞ்சேல் எனவே அருட்கரம் காட்டும் சந்திரசேகர சங்கர குருவே, சத்திய ஞான நித்திய உருவே, சந்திரசேகர சங்கர குருவே, சங்கர குருவே. எல்லாத்துக்கும் குரு வேணுமோனுமா? அவருடைய ஆசீர்வாதத்தில் எல்லாருக்கும் க்ஷேமமாக இருக்கணும், சக குடும்பத்திய எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு இந்த சங்கரா தொலைக்காட்சி மூலியமாக எல்லாருக்கும் என்னோடய ஆசீர்வாதத்தை நான் சொல்கிறேன். நம்ம அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா, நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. முருகா, முருகனுடைய திருவிளையாடலை ஒவ்வொரு நாளும் நான் சொல்லலான்னு நினைக்கிறேன். ஆறுபடை வீடில் இருக்கிற முருகனையும் எல்லா முருகனையும், எங்கே தான் இல்லை முருகன், குன்றமெல்லாம் குமரன், எங்கே பார்த்தாலும் குமரன். கருணைய வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கருணை வடிவமான கந்தசாமி தெய்வமே. ஆறு படையிலையும் எல்லாருக்கும் முதல் பட வீடு, ரெண்டாம் பட வீடு, மூணாம் பட வீடு, நாலாம் பட வீடு, அஞ்சாம் பட வீடு, ஆறு படையானோ ஆறு படையும் தெரியும். நம்ம திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, உடனே பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை பற்றி தெரியும். ஔவைக்கு முருகன் மேலே அவளுக்கு அவ்வளோ ஒரு காதல். காதல்னாலே ஒன்று தான் இல்லைம்மா, குழந்தை மேலே அம்மா வச்சுருக்கிறதும் காதல் தான், அண்ணன் தம்பி வச்சுருக்கிறதும் காதல் தான். காதலுங்கிறதுக்கு ஒரு அன்பு தானே பேர் ஒழிய அதுக்கு வேறு இல்லைம்மா. அதனால எல்லாம் நம்மளோடது. அதே மாதிரி முருகனை ஔவையார் அப்படி தான் நினச்சா. ஏன் முருகன்? முருகன்னாலே திருவிளையாடல் தானே. திருவிளையாடல்னா முருகன், முருகன்னா அவன் தான் திருவிளையாடல் தானே எல்லாமே. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஞானப்பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நான் உண்ணமும் கொடுத்த நீ நல்ல குரு முருகா முருகா, நீ நல்ல குரு நாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நானீவதென்று நாணித்தான். அப்படி தலையதரவில்லை. ஆதலால் பிரணவ ஞான பழத்தை பிழிந்து முருகா முருகா என்னப்பனு முருகா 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 முடியலப்பா ஆனந்த கண்ணீர் முருகனை பற்றி. முருகா பிரணவ ஞான பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நான் உண்ணமும் கொடுத்த நீ நல்ல குருநாதனுனக்கென்ன விதம் இக்கனியை நானீவதென்று நாணித்தாரப்படி தலையதரவில்லை, நாணித்தாரப்படி தலையதரவில்லை. ஆதலால் நல்ல குரு முருகா, நல்ல குருநாதன் முருகா, உனக்கென்ன விதம் இக்கனியை நாணிவதென்று நாணித்தார். அப்படி தலையதனவில்லையாதலால் சாறு சாறு ஒரு பிழையும் இல்லையே. முருகா, சாறு ஒரு பிழையும் இல்லையே. சாறு ஒரு பிழையும் ஒரு பிழையும் இல்லையே. சாறு ஒரு பிழையும் இல்லையே. முருகா, சாறு ஒரு பிழையும் இல்லையே.
சாறு ஒரு பிழையும் இல்லைய சக்தி வடிவேலுடு முருகா தத்துமயிலாரிடும் முருகா தத்துமயிலாரிடும் என் சண்முகா உனக்கு குறையும் உள்ளதோ முருகா சண்முகா உனக்கு குறையும் உள்ளதோ. சண்முகா உனக்கு முருகா என்னப்பன் சண்முகா உனக்கு குறையும் உள்ளதோ.